சனி பகவான் கொடுக்க மாட்டாருன்னு நினைச்சோம், அவரு தான் உங்களுக்கு இந்த வருஷத்தில் தூக்கி விட போகிறாரு, கை பிடிச்சி காப்பாற்ற போகிறாரு. நல்லவர்னு யார் சொல்கிறோமோ குரு பகவான், அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பல சிரமங்களை கொடுக்க போகிறாரு. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கூட்டுத்தொழில் பண்ணுறதோ, பத்து ரூபா வாங்கி கொடுக்குறதோ, நான் இருக்கிறேன்னு சப்போர்ட் பண்ணுறதோ, முடிஞ்ச வரைக்கும் உதவி செஞ்சால் கூட உபதிரைன்ற பேர் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பயிற்சி நல்லா இல்லை, சம்மதமே இருக்காது. அப்போ எதனால சண்டை வந்தது, எதனால் பிரிஞ்சோம், எதனால் சேர்ந்தோம், எதனால் சமாதானம் கணிக்கவே முடியாது. அப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, நூறு சதவீதம் குரு பெயர்ச்சி பெருசாக சப்போர்ட்டு பண்ணலை. அடுத்தது இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டு பண்ணலை. ஏன்னா ஐம்பது சதவீதம் தான் இன்றைக்கி குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி ஐம்பது சதவீதம் நல்லா இருக்குதுன்னா ஐம்பது சதவீதம் சரியில்லை. அப்போ உங்களை முழுக்க முழுக்க உங்களை ஒரு மனுஷனாக்கி உங்களை நல்லா வாழ வைக்கிறவர் இந்த வருடம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஒரு பயணம் பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசுவாவசு வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த விசுவாவசு பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்திங்கன்னா நிகழும் மங்களகரமான, அதாவது விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் துலாம் ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த உடைய வருடம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின், அதாவது நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த விசுவாவசு வருடம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறாரு, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கடகராசி அப்படின்னா கடகராசிக்கு அதிபதி சந்திரன். சந்திரன்னா யார்? தேவதை. நவகிரகத்திலேயே ஒரு அழகான ஒரு கிரகம் தேவதை யாருன்னு பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திரன் தான். மேக்சிமம் பாருங்கள், கடக ராசிக்கு, அதாவதுன்றது ராசியில் பிறந்தாலோ கடக லக்னத்தில் பிறந்தாலோ சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தாலோ அவங்க பாருங்கள் முகலட்சணமாக அழகாக, அதாவது கருப்பாக இருந்தால் கூட கலைமுகமாக இருப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த கடக ராசி. ஒரு வருட பலன் நம்ம பார்க்குறோம்னா குரு எங்கே இருக்கிறாரு, ராகு கேது எங்கே இருக்கிறாரு, சனி பகவான் எங்கே இருக்கிறாரு, அதுதான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம் இல்லைங்களா? ஏன்னா ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு குரு பகவான் ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார்.
அப்போ ராகு கேது பகவான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒன்றரை வருஷம் டைம் எடுத்துக்குவார். அப்போ சனி பகவான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ரெண்டரை வருஷம் டைம் எடுத்துக்குவார். அப்போ இந்த மூன்று கிரகங்களும் இந்த உடைய விசுவாச வருடத்தில் எப்படி இருக்குது, நாம் எப்படி இருக்க போகிறோம் அப்படின்றத பற்றி இந்த காணொலியில் கொஞ்சம் தெளிவாக பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு எட்டாவது வீட்டில் இருந்து, அதாவது கும்பராசியிலிருந்து இப்போ ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு வந்துட்டார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனியில் இருந்தவர் இப்போ உங்களுக்கு பாக்கிய சனியாக வந்திருக்கிறாரு. அப்போ அந்த பாக்கிய சனியாக வந்திருக்கிறாருன்னா நிச்சயமாக உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் இன்றைக்கி வந்து மார்ச் மாதம் இன்றைக்கி இருபத்தி ஒன்பதாம் தேதியில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருடம் ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு பாக்கிய சனியாக தான் வந்து உக்காந்துருக்கிறாரு. அப்போ அந்த பாக்கிய சனியாக உட்காந்துருக்கிறதுனால இந்த உடைய கிட்டத்தட்ட பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேர்றதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் விரும்பிக்கிட்டு இருந்தேங்க, லவ் பண்ணிகிட்டு இருந்தேன், எங்களுக்குள்ளார ஒரு அன்னோனியமாக தான் நாங்கள் லவ் பண்ணிகிட்டு இருந்தோம், யாரு கண்ணு பட்டுச்சுன்னு தெரியலிங்க, நாங்கள் திடீர்னு பிரிஞ்சிட்டோம். ஏன்னா அந்த அஷ்டமத்து சனியில் நஷ்டங்களை பண்ணிட்டு போன மாதிரி நிறைய பேரோட காதலெல்லாம் விரிசலாயிருக்கும், பிரிவினை வந்திருக்கும், நல்லா வாழ்ந்த குடும்பம் டைவர்ஸ் வரைக்கும் கூட போயிருக்கும். இது எல்லாமே இந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சு இப்போ பாக்கிய சனியாக வர்றதுனால அதனால் இந்த sani peyarchi உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி, அதாவதுன்றது சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறுறாரு. அப்போ ஆங்கிலத்துக்கு சொல்லும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மாறுறாரு. அப்படி மாறும்போது அதாவதுன்றது வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறாரு. அப்போ மிதுனத்துக்கு போகும்போது குரு பகவான் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்திலிருந்து இப்போ அடுத்தது பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்துக்கு வராரு. சரிங்களா? அப்போ உங்களுக்கு கெட்டவர் யார்? சனி பகவான். கொடுக்க மாட்டாருன்னு நினச்சோம், அவரு தான் உங்களுக்கு இந்த வருஷத்தில் தூக்கி விட போகிறாரு, கை பிடிச்சி காப்பாற்ற போகிறாரு. நல்லவர்னு யார் சொல்கிறோமோ குரு பகவான், அந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பல சிரமங்களை கொடுக்க போகிறாரு. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதனால் ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கூட்டுத்தொழில் பண்ணுறதோ, பத்து ரூபா வாங்கி கொடுக்குறதோ, நான் இருக்கிறேன்னு சப்போர்ட் பண்ணுறதோ, முடிஞ்ச வரைக்கும் உதவி செஞ்சால் கூட உபதிரன்ற பேர் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி நல்லா இல்லை. இந்த குரு பெயர்ச்சி எந்த தேதி வரைக்கும் நல்லா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம், நெக்ஸ்ட் அடுத்த வருஷம் இருபத்தி ஆறாவது வருஷம், அதாவதுன்றது ஆறாவது மாதம். இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது ஒன்றாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு குருவுடைய பெயர்ச்சி காலம் நல்லா இல்லை. ஏன்னா எதில் நல்லா இல்லைன்னா குரு வந்து உங்களுக்கு வந்து கட்டன்றது லாப குருவாக இருந்தவர் விரய குருவாக வரார். ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டில் ஒரு கிரகம் மறையக்கூடாது. அது குறிப்பாக பன்னெண்டாம் இடத்துல மறையக்கூடாது. பன்னெண்டாம் இடத்துல எந்த கிரகம் மறைஞ்சாலும் அந்த கிரகம் வேலை செய்யாது. அப்படி பார்த்தா நவகிரகத்திலேயே சுபகிரகம் ராஜான்னு சொல்கிற ஒரு குரு பகவான் தான். அந்த குரு பகவானே உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் விரய குருவாக வரதுனால கண்டிப்பாக குரு வந்து உங்களுக்கு ஒரு முக்கியத்துவமாக கொடுத்து பெருசாக ஒன்றும் சப்போர்ட் பண்ண மாட்டார். ஆனால் இந்த குரு எப்போ வேலை செய்யும் தெரியுங்களா? குரு வந்து வக்கரம் அடைகிறாரு பார்த்தீங்களா, அந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த குரு வந்து வேலை செய்யும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு சனி பகவான் சப்போர்ட் பண்ணுறாரு, குரு பகவான் வந்து உங்களுக்கு பாதகமாக தான் இருக்கிறாரு தவிர சாதகமாக இல்லை. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் நாலாம் தேதி, அதாவதுன்றது தமிழுக்கு வைகாசி மாதம் நாலாம் தேதி, ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் மே மாதம் பதினெட்டாம் தேதி குரு பெயர்ச்சி பதினாலாம் தேதி, ராகுகேது பெயர்ச்சி பதினெட்டாம் தேதி. ஒரு நாலு நாள் வித்தியாசத்தில் இன்றைக்கி ராகுகேது பெயர்ச்சி ஆகிறார். அப்போ ஆகும்போது ராகு பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருந்த ராகு பகவான் இப்போ அடுத்தது எட்டாம் இடத்துக்கு வராரு. அப்போ எஷ்டா எட்டாம் இடத்துக்குன்னா அஷ்டம ராகுவாக வராரு. நல்லது இல்லை. ஏன்னா எட்டாம் இடம்ன்றது அஷ்டமஸ்தானம், அதாவதுன்றது அஷ்டம ராகு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் உங்களுக்கு ராகு பயிற்சி கண்டிப்பாக நல்லா இல்லை. அதே மாதிரி கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்தில் இருந்த ராகு பகவான் அடுத்தது உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்து குடும்ப கேதுவாக வராரு. ஏன்னா குடும்பத்துக்குள்ளார கேது வந்து உட்காரக்கூடாது. ராகு போல் கொடுப்பார் இல்லை, கேதை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ கேது குடும்பத்தில் வந்து உட்காந்தா என்ன பண்ணுவான்? கணவன் மனைவிக்குள்ளார போராட்டம், சங்கடம், தேவையில்லாத பிரச்சனை. நல்லா பேசிகிட்டு இருப்பீங்க, திடீர்னு பாரு சண்டை வரும், சம்மதமே இருக்காது. அப்போ எதனால சண்டை வந்தது, எதனால் பிரிஞ்சோம், எதனால் சேர்ந்தோம், எதனால் சமாதானம், கணிக்கவே முடியாது. அப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, நூறு சதவீதம் குரு பெயர்ச்சி பெருசாக சப்போர்ட்டு பண்ணலை. அடுத்தது இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டு பண்ணலை. ஏன்னா ஐம்பது சதவீதம் தான் இன்றைக்கி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி ஐம்பது சதவீதம் நல்லா இருக்குதுன்னா ஐம்பது சதவீதம் சரியில்லை. அப்போ உங்களை முழுக்க முழுக்க உங்களை ஒரு மனுஷனாக்கி உங்களை நல்லா வாழ வைக்கிறவர் இந்த வருடம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஒரு பயணம் பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். புரியுங்களா? கடந்த வருடத்தில் ரெண்டரை வருஷமாக சனி பகவான் உங்களுக்கு ஆட்டி படைச்சார். ஆனால் இந்த ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக உங்களுக்கு அவரு தான் உங்களுக்கு கை குடிச்சு தூக்கி விட போகிறார். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் தான் இந்த வருடம். புரியுதுங்களா? ஏன்னா மற்ற கிரகமெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ செவ்வாயை நம்ம அடிப்படையாக வச்சு பலனை சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஒன்றரை மாதத்தில் ஒரு தடவை மாறிடுவார்.
மீதி புதனும் சூரியனும் சுக்கிரனும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறிடுவார். அப்போ அதெல்லாம் நம்ம மாத பலனில் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? இருந்தாலும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச அந்த அஷ்டமத்து சனி இருக்குது பார்த்தீங்களா, அது தீர்ந்து போச்சு. அதனால் நீங்கள் சந்தோஷப்படுங்க. அது ஒன்றே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய உயரத்துக்கு போக போகிறீங்க. அதனால் என்ன அப்படின்னா, கடகராசிக்காரங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த அலைச்சல் இதுக்கு மேலே கண்டிப்பாக சொல்கிறேன் இருக்காது. பண கஷ்டம் இதுக்கு முன்னாடி இருந்த பண கஷ்டம் இதுக்கு மேலே இருக்காது. இதுக்கு முன்னாடி அஷ்டமத்து சனியில் நிறைய பேருக்கு இந்த ஆப்ரேஷன், விபத்து, தண்ட செலவு, டேப்லெட் மெடிசன் செலவு, வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு விவசாய நஷ்டம், ரெண்டாவது நாலு காசு வீட்டில் மிச்சம் பண்ணாது, வீடு ஃபுல்லாக காசு வச்சுருந்த காலம் போய் நாலு காசு வீட்டில் எங்கே இருக்குமோ தொலாவர காலத்தில் தான் இருந்தீங்க இந்த அஷ்டமத்து சனியில். ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்கு பழைய நிலைமைக்கு இயல்பு நிலைக்கு திரும்பிடுவீங்க. அதுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லா வழிவகுத்து கொடுத்துருவார். மொத்தத்தில் அதாவது குரோதி வருடத்தில் இருந்த கஷ்டம் இந்த உடைய அதாவதுன்றது வந்து பார்த்தோன்னா விசுவாவசு வருடத்தில் கண்டிப்பாக சொல்கிறேன் இருக்காது. நீங்கள் பயப்பட தேவையில்லை. குழந்தைகளுக்குள்ளார இருந்த சங்கடங்கள் சரியாகும். ரெண்டாவது கணவன் மனைவிக்குள்ளார இருந்த அந்யோன்யம் கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா சரியாயிடும். மொத்தத்தில் வீட்டில் நாலு ரூபாய் மிச்சமாகும். அதனால் நீங்கள் நினச்ச மாதிரி மண்மனை பொன் பொருள் தேவைகளுக்கு உண்டான ஒரு ஆடம்பரங்கள் இங்கே தேடிக்கலாம். மொத்தத்தில் இதுக்கு மேலே உங்களுக்கு இந்த உடைய வருஷம் ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க போகுது. சரிங்களா? இதையும் தாண்டி இன்னொன்று நம்ம சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த சுய ஜாதகத்தை ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை டிசைட் பண்ணுறது யாருன்னா திசா புத்தி தான். அப்போ அந்த திசா புத்தி அந்தரம் நல்லா இருக்கா, ரெண்டாவது நம்மளோட கோச்சாரம் நல்லா இருக்கா. ஏன்னா நம்ம பலன் சொல்லும்போது ராசி வச்சு தான் பலன் சொல்கிறோம். அதே நம்ம ஜாதகம் பார்க்கும்போது என்ன பண்ணுறோம், லக்னத்தை அடிப்படையாக வச்சு பலன் சொல்கிறோம். எதுக்கும் ஒரு தடவை உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிடுங்க. அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு, தப்பு இல்லை, நல்லா இருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ராவல் பண்ணலாம் இல்லையா? அது ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க, தப்பு இல்லை. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறானுங்க. நன்றி.